அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எட்டு இந்த கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு ஸ்ரீசக்தியோட ரிசல்ட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி டபுள்ஸில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டு ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் இரநூத்தி எண்பத்தொம்போது பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு அறுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ பதினேழு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொன்று மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தொன்று ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது ஜீரோ நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி ஒன்று. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூறு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு பதினாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பத்து தொண்ணூற்றி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது முந்நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூத்தாறு ஒன்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு எழுபத்தொம்போது. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து நூற்றி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பதினேழு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று இருபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு முந்நூற்றி பத்து. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு ஜீரோ முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலி, நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தொம்போது. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தாறு.
ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கான வினிங் நம்பரில் நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நகரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி அஞ்சாம் தேதி Dhanalekshmi D L ஏழாவது ட்ரா பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பென்னிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு எட்டு நாள் ஆச்சு, சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு குழி கொடுத்துறாங்க, நாலாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு குழி கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து முப்பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஒன்றரை மாதமாக என்னன்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு எட்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி சி போர்டு இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு, ஒன்று ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஐம்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரம், ரெண்டு மாதம் ஆயிருந்தா. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தனி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு நாலு ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர், அதாவது நாலு ஆறு நாலு. நேற்று பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொன்னு கொடுத்தாங்க நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க நானூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா டபுள்ஸில் வந்துருக்குதான்னு பார்த்தோம்னா ஏழ்நூற்றி இருபத்தேழு ஏழாம் நம்பர் டபுள்ஸில் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று பிசி போர்டில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு இதில் இந்த பிசி போர்டு வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பது இதில் டபுள்ஸில் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாகவே டபுள்ஸில் பிசி போர்டில் ஏசி போர்டில் இந்த மாதிரி திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக டபுள்ஸில் கொடுக்குறாங்க. வந்த நம்பரே திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்பது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிரும். ஒரு மாதம் க ஆன வரவு தான் இன்றைக்கி நாலாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்குறாங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு அருமையான பெண்டிங் சார்ட் படி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு நம்பர் நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணுறோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தோடு ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தோடு. இன்றைக்கி ரெண்டு மெத்தட்லையுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்தது மூணாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாம் நம்பர் வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.